One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அவர் திரு தராசு Shyam சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதப்படுகிறோம். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமை.
சுப வணக்கம்.
சார், அடுத்ததாக முக்கியமாக இந்த பாஜக அதிமுக கூட்டணி, இதுல வந்து பாஜக கொஞ்சம் சீரியஸா இறங்கியிருக்காங்களோ, அவங்களுக்கு இதுக்கான கட்டாயம் என்ன, தேவை என்ன? திமுக 2026 வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவை முன்னிறுத்தி பாஜக தன்னுடைய எல்லா விதத்திலையும் அதிமுக முன்னிறுத்துறாங்க. அதிமுக தான் முதலமைச்சர்னு எல்லாரையும் சொல்ல வைக்கிறாங்க. அதிமுக என்ன பண்ணாலும் ஓகேன்னு சொல்றாங்க. இது பாஜக இவ்வளோ ஒரு பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க இல்லையா, அது ரெடியூஸ் பண்ற மாதிரி ஆகாதா? இல்ல பாஜகவுக்கு உள்ளூர பயமா திமுக எழுச்சி பெறும்போது இந்திய லெவல்ல பாஜக வந்து கொஞ்சம் தன்னுடைய ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு.
இல்ல, ட்ரெஜெக்டரி ஆஃப் ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குங்க. அதாவது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் வேற, ஓட் பேஸ் பாலிடிக்ஸ் வேற.
ம்.
ரெண்டு கடையில நுணுக்கமான வேறுபாடு இருக்கு.
ஓகே.
ஓட் பேங்க் வந்து ஒவ்வொரு தலைவரும் கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஜெயலலிதாமாவுக்கு ஓட் பேங்க் உண்டுங்க, எம்ஜிஆருக்கு ஒரு ஓட் பேங்க் உண்டு.
Yes sir.
ஓட் பேஸ் எதுனா நம்மளோட ஆவரேஜா இருக்கிற கோர் ஓட் பேங்க்.
ம்.
இப்ப பிஜேபியோட ஓட் பேஸ் என்ன?
ஓகே.
பிஜேபியோட ஓட் பேஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட ஓட்டு அடிப்படை ஓட்டுகளுக்கு எதிரானது இல்லையா?
ஓகே.
அதுதானே அவங்க முயற்சி, எப்போதுமே அதான் முயற்சி பண்றாங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ வேலாயுதம் பிஜேபி 1996.
ஓகே. ம்.
96 பிறகு 98 வந்து ஜெயலலிதாமா பிஜேபியோட கூட்டணி. அப்ப அந்த கூட்டத்துல, போயஸ் கார்டன் கூட்டத்துல நானும் இருக்கிறேன்.
ம்.
அப்ப அவங்க பிஜேபியோட கூட்டணி வைக்கலான்னு, வாஜ்பாய் பிரதமர் கேண்டிடேட், பிஜேபியோட கூட்டணி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம். ஆமா.
நாங்க அதுக்கு நிறைய பேர்ட்ட கருத்து கேட்கறாங்க. அதுல நானும் ஒருத்தன். அதிமுக சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க, நாவலர், சேடப்பட்டி சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் அமைதியாக தான் இருந்தாங்க. நான் மட்டும், அம்மா அதில் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் இருக்குமா அப்படின்னு. அதுல எந்த மைனஸ் பாயிண்ட் இல்லை, நீங்க உங்க ஆஃபீஸ் போங்கன்னு அனுப்பி விட்டாங்க.
ம்.
என்னன்னா தலைவர் முடிவு எடுத்தாச்சு.
ம்.
அதுக்கு பிறகு அதுல வந்து கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
ராஜ சிந்தனையோடு ஒட்டி பேசாதவங்களுக்கு அரசவையில இடம் இல்லை.
ம்.
எப்போதுமே இது இப்படிதான்.
ஓகே.
ஆனா நம்ம அதுக்காக சொல்லாம இருக்க முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து பார்ட்டி பர்சன் கிடையாது. நம்ம வந்து ஒரு கருத்தாளர் இல்ல ஒரு பத்திரிகையாளர் ஏதோ.
கரெக்ட்.
எனக்கு அவங்கள வந்து 82ல இருந்து தெரியுங்க. அதாவது தாய் பத்திரிகையில அவங்க கட்டுரை எழுதும்போது, அது நாங்க அப்போ அண்ணா தாய் கேம்பஸ் 1980, 81, 82 கட்டுரை தொடர், அவங்களோட கட்டுரை தொடர்.
ம். ம்.
அதை அப்போ கைட்டு தானே எழுதணும்.
ம்.
எழுத்தாளருக்கும் பத்திரிகையில வேலை பார்க்குறவங்களுக்கும் இடையில ரொம்ப நெருக்கம் இருக்கும். அப்போ என்ன குறைஞ்சபட்சம் ஒரு 5 தடவையாவது ஒரு வார கட்டுரை தொடருக்கு அவங்கள பார்க்க வேண்டியது வரும்.
ம்.
கைட்டு எழுதி கொடுப்பாங்க, அதை போய் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்த பிறகு திருப்பி நம்ம வந்து கையில அச்சு கோர்த்து அதுக்கு பிறகு ஒரு ஈரத்தாளை அதுல போட்டு ஒரு ரோலரை வச்சு உருட்டி, கேலி புருஃப்னு பேர் அதுக்கு. எல்லாமே அச்சை வந்து நம்ம கோர்க்கிறோங்க. அச்சுல ஏற்கனவே அடிச்ச மை கொஞ்சம் ஒட்டி இருக்கும். அந்த கோர்ப்பு பேர்ல ஈரத்தாள் போட்டு பிரிண்டே கிடையாது, அது வெறும் கேலி. கேலி வச்சு உருட்டி கையில கொண்டு போய் கொடுத்தோம்னா அவர் நம்ம பிழை திருத்தணும். முதல்ல 2 தடவையாவது பிழை திருத்திட்டு இருக்கிற ஓரளவுக்கு கரெக்டா எல்லாத்தையும் திருத்தி முடிச்சுட்டு எழுத்தாளர்கிட்ட கொண்டு போய் அதை கொடுக்கணும். அவங்க எல்லாரும் திருப்பி ப்ரூஃப் ரீட் பண்ணுவாங்க. திருப்பி ப்ரூஃப் ரீட் பண்ணி அதை வந்து கம்போஸ் பண்ணி திருப்பி கொண்டு போய் காட்டணும். மினிமம் 5 டைம்ஸ் பார்க்க வேண்டியது வரும். ஒரு வார கட்டுரைக்கு அவங்க ஸ்ட்ரிக்டா சொல்லுவாங்க, ஒரு தப்பு கூட வரக்கூடாதுங்க, பாத்துங்க, நீங்க தான் பொறுப்பு அப்படிம்பாங்க. இப்படி வந்து 52 வாரம் அவங்களோட வந்து அந்த கட்டுரை தொடருக்கு பாடுபட்டு இருக்கு. அதனால அந்த ஒரு நட்பு உண்டு, பரிச்சயம் உண்டு. அவங்களும் அதெல்லாம் விரும்புவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க கருத்து முடிவெடுத்த பிறகு அதுக்கு பிறகு நமக்கு மாற்று கருத்துக்கு வழி இல்லை. அவங்க எதை வச்சு முடிவெடுத்தாங்க? 96ல ஒரே ஒரு எம்எல்ஏ, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தான் இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ எந்த கூட்டணியும் இல்லாம ஒரு கட்சி ஜெயிக்குது, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அதுக்கு வாஜ்பாய். வாஜ்பாய்க்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து அவர் ஏற்கனவே வந்து டெசோ மாநாட்டெல்லாம் வந்து கச்சத்தீவு மீட்புக்கெல்லாம் குரல் கொடுத்து தமிழ்நாட்டுல அவருக்கு பாப்புலாரிட்டி 98 காலகட்டத்திலே பாப்புலாரிட்டி இருந்தது. அப்போ பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கும் போது அது வந்து நமக்கு நல்லது, ஒரு ரீசன். இன்னொரு ரீசன், திமுக அரசு அவங்களுக்கு கொடுத்த தொல்லை. அதாவது 96ல இருந்து வழக்குகள் பெரிய பிரச்சனைகள்லாம் சந்திக்கும் போது அவங்களுக்கு வேற வழி இல்லை, ஒரு நேஷனல் பார்ட்டியோட போகணுங்கிற ஒரு நிலைமை வந்து அது வந்த உடனே அது ஒரு பொலிட்டிக்கல் கம்பல்ஷனுங்க. ஸோ அந்த கூட்டணியை அவங்க வச்சாங்க. 5 சீட்டுக்கு 3 சீட்டு வந்து பிஜேபி ஜெயிக்குது, 3 சீட்டு மதிமுக 3 சீட்டு ஜெயிச்சுது, பாமக 4 சீட்டு நினைக்கிறேன், சுப்பிரமணிய சாமியோட கட்சி 1 சீட்டு, வாழப்பாடி ராமமூர்த்தியோட கட்சி 1 சீட்டு. ஒரு விசித்திரமான கூட்டணி அது. அப்போ அது பேர் 99 மக்களவைத் தேர்தல், இதே வாஜ்பாய் தான் திமுக கூட்டணி. ஆனால் 2001 சட்டமன்ற தேர்தல் வரும்போது திமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்கல. ஏன் சேம் காம்பினேஷன் தானே, ஏன் ஜெயிக்கல? 99க்கு 2001 இடையில 1.75 வருஷம் தாங்க டிஃபரன்ஸ் இருந்துச்சு. திமுக ஆட்சி 96 to 2001 திமுக ஆட்சி, பெரிய குறைகள்லாம் சொல்ல முடியாது. ஆமா, பொற்கால ஆட்சி தொடர வாக்களிப்பீர் உதயசூரியனுக்கு, இதுதான் இப்ப ஸ்லோகன். வெற்றி பெற்றாங்க. என்ன ரீசன் அப்படின்னாங்க, இங்க வந்து அது நிறைய பேர் இன்னமும் அதை புரிஞ்சுக்கிறாங்கன்னா எனக்கு சந்தேகம் இருக்கு. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஓட் பேங்க்கும் ஒரு ஓட் பேஸும் இருக்கு. இந்த ஓட் பேஸுக்குன்னு சில வரையறைகள் இருக்கு. தமிழ்நாடு ஓட் பேஸுங்கிறது இப்படிதான், இந்த ஆட்டத்துக்கு இந்த ரூல்ஸுக்குள்ளதான் நீங்க கேம் பிளே பண்ணணும். அப்போ நாங்க எங்களோட ஸ்டூடெண்ட் டேஸ்ல காங்கிரஸ் ஆட்சியை எதிர்த்தோம். என்ன காரணம்? 67. அதாவது நான் வந்து என்னோட ஸ்கூல் பள்ளி பருவத்திலேருந்து இருக்கேன், பாலிடிக்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். 67 காலேஜ் பருவம் முழுக்க இதில் தான் இருந்தோம். அப்போ தமிழ்நாடு ஓட் பேஸ் அப்படி என்பதற்கு ஒரு சில வரையறைகள் இருக்கு. இந்த வரையறைகள் நேஷனல் ஓட் பேஸுக்கு எதிரானது.
ஓகே.
ஆனா நேஷனல் ஓட் பேஸ்ல நம்ம இருக்கு இல்லையான்னா இருக்கிறோம். அதை நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, மத்தியில நீங்க ஆட்சி வகிக்கும் போது நாங்க அதுல மந்திரி சபையில பங்கெடுப்போம். ஆனா மாநிலத்துல நாங்க ஆட்சி வகிக்கும் போது நீங்க மந்திரி சபையில பங்கெடுக்க கூடாதுன்றோம்.
ஓகே.
அதானே இப்ப நடக்குது.
கண்டிப்பா சார்.
டெல்லியில மந்திரி பதவி கொடுத்தியா நான் ஏத்துக்கிறேன், ஆனா தமிழ்நாட்டுல ஏன்ட்ட கேட்காத.
ம்.
இது ஒரு விசித்திரமான பாலிடிக்ஸ் இப்படிதான் இருக்கு.
ம்.
இது 67 வருஷம் இப்படிதான் இருக்கு.
ஓகே.
அப்போ ஏன் இப்படி இருக்கு?
ம்.
அதுக்கெல்லாம் வியாக்கியானம் கிடையாது. தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இதுதான்.
ம்.
இந்த இந்த ஆட்டத்துக்குள்ள நீங்க ஆடும்போது பிஜேபி வந்து தனியான ஓட் பேங்க் கிரியேட் பண்ணிட்டே வரணும்.
ம். ம்.
அதான் அவங்களுக்கு நல்லது.
ம்.
அண்ணாமலை அந்த முயற்சி தான் எடுத்தாரு, ஒன்றும் குறைய சொல்ல முடியாதுங்க.
ஓகே. ம்.
அண்ணாமலையோட வருகைக்கு பிறகு பிஜேபி நூக்கன் கார்னர் வந்து எழுச்சி பெற்றிருந்தது.
ம். ம்.
என்ன ரீசன்னா, நம்பர் 1 ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், இங்க வந்து ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்க்கெல்லாம் மரியாதை உண்டு. நம்பர் 2 அவர் அப்படியே ரூரலா இருந்தார்.
ம்.
அதாவது ரஸ்டிக்னு சொல்லலாம், அதை ரஸ்டிக் பொலிட்டீஷியன்.
ஓகே. ம். ம்.
இப்போ ரொம்ப அழகான கதாநாயகர்களுக்கு மத்தியில திடீர்னு பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து பாப்புலரா இருப்பாரு.
ஆ.
ரஸ்டிக்
பாக்குறதுக்கு இயல்பா நம்ம பக்கத்து வீட்டு பையன் போல ஒரு தோற்றம் அப்படி வச்சுக்கலாமா?
அது அது ஒரு சாம், அது ஒரு சாம், அது ஒரு சாம்.
ம். ம்.
அண்ணாமலைகிட்ட அந்த சாம் இருந்துச்சு.
ம்.
அவரை கரெக்டா அந்த 3 வருஷம் கரெக்டா பிளே பண்ணாரு.
ம்.
யாரு மெயின் எதிரியோ அவங்கள வந்து நூக்கன் கார்னர் போய் அடிச்சு எரியறது, என்ன செஞ்சாலும் தப்பு அப்படிதான் சொல்லி ஆகணும்.
ம். ம்.
அப்படியே போயிட்டே வரும்போது அந்த நீங்க சொல்ற அந்த ஓட் பேஸ் வந்துருச்சு. பிஜேபி எவ்வளவோ கீழே இருந்து 10 புள்ளி சொச்சம் வந்துட்டாங்க அவங்க.
ம். ம்.
அதாவது 2024 தேர்தலில் இந்த பிஜேபிக்கு நான் வந்து 2009 அத்வானி பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின் அப்ப அவங்களுக்கு வெப் கேம்பெயின் பண்ணி கொடுத்தாங்க.
ம்.
வெப் டிவி, அதாவது பத்திரிகையாளர் ஓய்வு பெற்றாச்சு.
ம். ம்.
அப்போ வந்து ஒரே நாடுன்னு ஒரு பத்திரிகை இருந்தது.
ம்.
அது சும்மா ரொம்ப இப்போ இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஆமா சார். இருக்கு சார்.
அது
டிஜிட்டல்லயும் இருக்கு, இதுலயும் இருக்கு சார். பிரிண்ட்லயும் இருக்கு சார்.
அப்ப இலகணேசன் வந்து மாநில தலைவர், மோகன்ராஜுலுன்னு ஒருத்தர் தான் அமைப்பு பொதுச் செயலாளர்.
ஆமா. ம்.
அப்போ வந்து வெப், அப்போ ஒபாமா ஜெயிச்சு இன்டர்நெட்டை வந்து தேர்தலுக்கு பயன்படுத்தணும். அப்போ வர்ற கான்செப்ட் அதெல்லாம் 13 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த கான்செப்ட். அப்ப நான் ஏற்கனவே வெப்சைட்ல இருந்தேன்.
ம். ம்.
சரின்னு சொல்லி அவங்களுக்கும் விஹெச்பிக்கு ஒரு விஹெச்டிவின்னு ஒன்று வெப்பு, பிஜேபிக்கு தாமரை டிவின்னு ஒரு வெப்பு. அதாவது இப்போ இருக்கிற இந்த ஃபெசிலிட்டி எதுவுமே இப்போ கிடையாது.
ம். ம்.
அப்ளிகேஷன் கான்செப்ட் கிடையாது, யூடியூப் சேனல் கிடையாது.
ம்.
ஆனா நீங்க வந்து நெட்லேயே அது பிளே பண்ணும், நெட்லே Web TV.
ஓகே.
இப்போ யூடியூப் சேனல்ல வெப் டிவி எப்படின்னா லைவ் டிவி மாதிரியே பிளே பண்ணுங்க.
ம். ம். அது
நீங்க எப்போ வந்து இன்டர்நெட்டுக்குள்ள போய் பிளே அந்த பர்டிகுலர் இதுல லாகின் ஆனீங்கன்னா டிவியாவே பிளே ஆகும்.
பிளே புரியுது.
இப்படி இப்படி ஒரு கான்செப்ட். அப்ப நான் வந்து கமலாலயத்துல 2 ரூம் இருந்துச்சு அதுக்கு.
ம்.
அநேகமா ஒரு வாரத்துக்கு 4 நாளாவது போவேன் குறைஞ்சபட்சம். அங்க டீம் வச்சிருந்தேன்.
ம். ம்.
அப்போ பிஜேபியோட ஒர்க்கிங் நேச்சர் அது எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சது.
ம்.
ஒர்க்கிங் நேச்சர்ல என்னன்னா பைடெக் தான் அங்க.
ம்.
பைடெக் பார்ட்டி. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு கூட்டம் போட்டு ஒரு கருத்து கேட்டு அந்த கருத்துக்கு ஏற்ப செயல்படுத்த முயற்சிப்பாங்க.
ஓகே.
ஜனநாயகப்படி அது சரின்னு தோணும். தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அப்படியான பாலிடிக்ஸ் இல்லை.
ம்.
இங்க என்னன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், நான் பிஜேபியோட கூட்டணி வச்சுக்க முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு தலைவர் சொன்னா முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்.
நம்ம கருத்து சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ஓகே.
ஜெயலலிதா சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல சேடப்பட்டி முத்தையா என்கிட்ட பின்னாடி சொன்னாரு, நாங்கெல்லாம் சும்மா தானங்க உட்காந்துருக்கோம், நீங்க எதுக்கு அதுல பிளஸ் மைனஸ்ன்னு கணக்கெல்லாம் சொன்னீங்கன்னாரு.
ம். ம்.
ஆனா நான் எப்படின்னா சொல்லாம இருக்க முடியும், அவங்க கூப்பிட்டு கேட்கும் போது அப்படின்னு. என்னன்னா இங்க இருக்கிற நேச்சர் அது, அது நீங்க மாத்த முடியாது. அப்போ பிஜேபியோட நேச்சர் வேற.
Okay sir.
அண்ணாமலை மட்டும் அதை மாத்த முயற்சி பண்ணாரு, சரியா தான் வந்துச்சு.
ம். ம்.
ஆனாலும் அவருக்கான அடுத்த கட்ட வாய்ப்பு 2026 தேர்தல் வரைக்கும் இல்ல 2029 தேர்தல் வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணிருக்கணும்.
ம். ஓகே.
ட்ரை பண்ணியிருந்தா அது ஒரு 10% இன்னும் உயர்த்தி இருப்பாருங்கிறது அப்படிதான் நான் உண்மையாவே நம்புறேன், உயர்த்தி இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
பட் இப்போ வந்து திருப்பி அதிமுகவோட கூட்டணிங்கும் போது திருப்பி பேக் தான் ஆகும்.
ம். Okay sir. Sir, நீங்க சொல்றது வந்து ரொம்ப கரெக்டா ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் லைனா புரிஞ்சுக்க முடியுது. முக்கியமான விஷயம் இன்று தமிழகத்தில் பாத்தீங்கன்னா, புதிதா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு மாஸ் ஹீரோவா இருந்துட்டு அவருக்கு நிறைய அந்த இடத்துல சம்பாதிக்கிற வாய்ப்பு இருந்தா கூட ஸ்டில் நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. இவருடைய கடந்த காலங்களை எடுத்து பார்க்கும்போது தன்னுடைய படத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அது முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், இல்லைன்னா முன்னாள் பிரதமராக இருக்கட்டும், அவங்க யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட போய் கேட்டதை சரி பண்றது எல்லாமே நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஆனாலும் இன்று வர கருத்து கணிப்புகள் அவருக்கு 5% கிட்டத்தட்ட 5ல இருந்து 12% சாலிடா வருங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா சில பேர் 20% வரும்னு சொல்றாங்க. ஒண்ணும் இல்லைங்க, அப்படியே ரொம்ப மிஞ்சி போனா கூட ஒரு தொகுதிக்கு 234 தொகுதியா ஒரு தொகுதிக்கு 5000 ஓட்டு அவர் சாலிடா பிரிப்பாருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்பிடென்டான வாக்குகளை கூட சொல்றாங்க பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள். இது எப்படி பாக்குறீங்க? இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா? அப்படி பிரிக்கும் போது அது யாருடைய வாக்குகளாக இருக்கும்? அது ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்குமா, இல்லைன்னா எதிர்கட்சியாக இருக்க போகும் அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குமா சார்?
அப்படியே பேக்ல ஒரு 20 வருஷம் பின்னாடி வாங்க, இதே முயற்சி எடுத்து விஜயகாந்த் இல்லையா, 2006 சட்டமன்ற தேர்தல், முதல் சட்டமன்ற தேர்தல்.
ம். ம். ஓகே. ஆமா சார். ஆமா.
இப்போ 2026 சேம் சினிமா ஸ்டார் தான், அவரும் டாப் ஹீரோ தான், இவரும் டாப் ஹீரோ தான்.
ம். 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 ம்.
2006 அவரும் எந்த கூட்டணிக்கும் போகல, தனியாக தான் முயற்சி பண்ணாரு.
ம்.
பெரிய சாம் இருந்துச்சு.
ம்.
டிவி மீடியா இந்த அளவுக்கு இல்லை, அது யூடியூப் மீடியா கிடையாது, அது இன்டர்நெட் மீடியா கிடையாது, பிரிண்ட் மீடியா நல்லா ஆக்டிவா இருந்துச்சு.
ம். ஓகே. ஓகே. ம். ம்.
அப்போ 2006 விஜயகாந்த் வாங்கின வெற்றி மொத்தமா 27 லட்சம் வாக்குங்க.
ம். ம்.
8% வந்துச்சு அது.
ம்.
27 லட்சம் வாக்குனா இன்னைக்கு வந்து மொத்த வாக்காளர் எண்ணிக்கை டபுள் ஆயிடுச்சு. 20 வருஷத்துல நம்ம டபுள் ஆயிட்டோம். அப்ப 8% வாங்குறதுக்கே vijay வந்து 50 லட்சம் வாக்கு வாங்கணும்.
ம். ம்.
50 லட்சம் வாக்குனா தான் விஜயகாந்தோட 8% சக்சஸ் வரும்.
சார் புரியுது சார்.
அடுத்த தேர்தல் 2009 அவருக்கு மக்களவை தேர்தல்.
ம்.
இவருக்கு 2029 மக்களவை தேர்தல்.
ம்.
மக்களவை தேர்தல் 32 லட்சம் வாக்கு வாங்கினாரு விஜயகாந்த்.
ம்.
அப்ப இவர் 60 லட்சம் வாக்கு வாங்கணும்.
ஓகே. டபுளா இருக்கு. வாக்காளர்கள் எண்ணிக்கை கூடி போய் இந்த இடத்துல.
ஏன்னா வாக்காளர் எண்ணிக்கை கூடி போயிடுச்சுல, பெர்சன்டேஜ் வராது.
Okay, okay, okay sir.
அப்ப Vijay வந்து 5 கோடி வாக்கு பதிவாகுதுன்னு வச்சீங்கன்னா சிம்பிள் கால்குலேஷன் தாங்க. தோற்றப்பழையை வச்சே மயங்கவே வேண்டாங்க.
ம்.
தோற்றப்பழை காட்சி பிழை அரசியல்ல கண்டிப்பா உண்டு.
ம். ஓகே.
பார்த்தா பெருசா தெரியும்.
ம்.
ஒரு 40 கார் பின்னாடியே வரும். எல்லா சிலைகளுக்கும் மாலையை போடுவாங்க, கூட்டமா நிற்கும்.
ம். ம்.
ஆனா அதெல்லாம் ஓட்டா மாறாது.
ம். ம்.
அப்போ vijay தொகுதிக்கு 50,000 வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க 5,000 தானே சொன்னீங்க, நான் 50,000 போடுறேன். 50,000 வாங்கினாருன்னா 5 கோடி வாக்கு பதிவானா எத்தனை சதவீதம்? 10%. 8ல இருந்து 10%. அதிகபட்சமா வாங்கக்கூடிய இலக்கே அவ்வளவுதான்.
ஓகே.
வருமானம்லாம் நான் சொல்லல, 50,000 வரும்லாம் சொல்லல, பாசிபிலிட்டி அவ்வளவுதான் இருக்கு.
ஓகே.
ஏன்னா மத்த வாக்கெல்லாம் எல்லா கட்சிட்டையும் ஏதோ ஒரு வேலை கமிட்டடா இருக்கும்.
ஓகே, ஓகே. புரியுது சார். நீங்க பாசிபிலிட்டியே 50,000 வச்சா கூட 10% தான்.
அவ்வளவு.
ம்.
50 வாங்கிட்டாரு, 10% வந்துருச்சுனாலே அது பெரிய விஷயம் தான் நான் நினைப்பேன். அதுக்கே விஜயகாந்த் ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாரு, விருதாச்சலம். வெறும் 1000 ஓட்டு வித்தியாசத்துல.
சரி சார்.
இதே சினிமா ஸ்டாருங்க எங்க காலத்துல யாருன்னா சிவாஜி.
ம்.
ரொம்ப ரொம்ப நண்பருங்க.
ம்.
நான் முதல்ல ஆரம்பத்துல திரைச்சுவைன்னு சினிமா பத்திரிகை தான் வச்சிருந்தேன். ரொம்ப நண்பர் அவரு.
ம். ம்.
பெரிய கூட்டணி, முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாள்.
ம். ம்.
அது பெரிய கூட்டணியா இல்லையா? ஆட்சி கட்சிங்க அது.
ம். கண்டிப்பா சார்.
32 நாள் அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க.
ம்.
ஆர்எம்பி உட்பட பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் அதுல இருந்தாங்க.
ம்.
ஏராளமான பணம் செலவு பண்றதுக்கு.
ம்.
அதாவது 88, 88, 89 நான் சொல்றேன்.
ம். புரியுது சார்.
அப்ப எம்ஜிஆரின் மனைவி, எம்ஜிஆர் பேர்ல அனுதாபம், சிவாஜி பெரிய ஸ்டாரு.
ம். ம். ம்.
அந்த திருவையாறு தொகுதியிலே அவரால் ஜெயிக்க முடியல. இந்த ஓட்டே வரல.
ம்.
60 தொகுதியா 58 தொகுதியா நின்னாருங்க.
ம்.
அப்படின்னா இந்த ஓட்டு வந்திருக்கணும்ல, அவருக்கும் வந்து 8% வந்திருக்கணும்ல.
ஆமா.
பின்னாடி ஒரு ஃபிளைட்ல வந்து நானும் அவரும் பக்கத்து பக்கத்து சீட்ல உட்காந்து போனோம். அவரு நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஆனா வந்து ஏன்னா நீங்க உங்க கால்குலேஷன் எந்த இடத்துல மிஸ் ஆச்சு அப்படின்னு கேட்டேன். அவரு ரொம்ப எளிதா சொன்னார் அதை. இல்லப்பா எனக்கு எல்லாம் தெரியும்னு அந்த அம்மா நினைச்சாங்க, ஜானகி அம்மா. அந்த அம்மாவுக்கு எல்லாம் தெரியும்னு நான் நினைச்சேன்.
ம்.
ஆனா ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் தெரியாதுன்னு ஜனங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ம்.
உண்மைங்க. திருவையாறுலேயே அப்புறம் நான் வந்து அந்த ஐயாரப்பன் கோயில்ல ஒரு நாள் நைட்டுங்க, ஓ கரண்ட் போயிருச்சு. ஒரு மணி நேரமும் 1.5 மணி நேரமும் கழிச்சு தான் கரண்ட் வரும். 2006 2011 திமுக ஆட்சி தோத்து போனதுக்கு முக்கிய காரணம் 14 மணி நேரம் கரண்ட் இல்லாமலாம் நானும் கிராமத்துல இருந்திருக்கேன். கோயிலில் உட்காந்தாச்சு, பக்கத்தில் ஒரு லேடி சும்மா பேசிட்டே இருக்கோம். இருட்டில் முகம் தெரியாது, அவங்க பேசிட்டே இருக்காங்க, நானும் பேசிட்டே இருக்கேன். ஓ ஏமா உங்கள் தொகுதியில் ஏமா சிவாஜிக்கு நீங்கள் ஓட்டு போடலன்னு கேட்டேன். அவங்க ரொம்ப எளிதாக சொன்னாங்க, சிவாஜி நானும் ஒரே கம்யூனிட்டி தாங்க, கள்ளர் கம்யூனிட்டி. ஆனால் சந்திரசேகரன் அவர் தான் ஜெயிச்ச கேண்டிடேட் திமுக, அவரும் எங்கள் கம்யூனிட்டி தான். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் மெட்ராஸுக்கு வந்து சிவாஜியை பார்க்க முடியுமா, இல்லை உள்ளூரில் இருக்க சந்திரசேகரனை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அது சரிதான். ஏன் ஓட்டு போடலைங்கிறதுக்கான காரணம்,
ஓகே,
ஜனங்க வந்து வேற மாதிரி டிசைட் பண்ணுவாங்க. அங்க வாக்காளன் தான், ஓட்டர் தான் ஸ்மார்டஸ்ட்டுங்க.
ஓகே,
Voter is more smarter than the politician.
okay, okay. ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் எத்தனை விஷயங்கள், what seeing is believing அப்படின்னா கூட தேர்தல்ல அது கணக்காகாதுங்க. ஓட் பேங்க்குங்கிறது வேற, ஓட்டர் பாலிடிக்ஸ்ங்கிறது வேற, கோருங்கிறது வேற. அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். இங்க வந்து நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க பாலிட்டிஷியன் தான் ரொம்ப ஸ்மார்ட், மக்களை ஈஸியா ஏமாத்திடுவாங்க வாக்குறுதிகள் கொடுத்து, இல்லைன்னா முன்னர் சாதனைகளை சொல்லி. ஆனா இங்க ஓட்டர் தாங்க ரொம்ப ஸ்மார்டஸ்ட். அவங்களுக்கு தெரியும் எளிதில் அணுகக்கூடியவர் யாரோ அவங்கதான் அவங்களுடைய முதல் சாய்ஸாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், களங்கள் சூடா இருக்கு, கூட்டங்கள் மட்டுமே வந்து வாக்குகளா மாறாது. அது யாரா இருந்தாலும் நல்லா ரொம்ப வருஷம் அரசியல்ல இருந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்ல இன்னாள் முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, கூட்டம் மட்டுமே வாக்கா மாறாது, புதுசா வந்தவங்களுக்கும் அது பொருந்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. பொறுத்திருந்து பேசலாம் சார். இனிவரும் காலங்கள்ல களம் 2026 எந்த மாதிரியான மாற்றங்களை தமிழகத்தில் ஏற்படுத்த போகின்றது என்று. ரொம்ப நன்றி sir. Thank you for your valid point sir. நன்றி சார்.